கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நித்தமும் கர்த்தர் உங்களை நடத்த வேண்டும் என்று நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்காக ஆண்டவர் நமக்கு கொடுத்த அருமையான வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக ஆவிக்குரிய சில வரங்களை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கும் உங்களிலும் என்னிலும் உள்ள விசுவாசத்தினால் உங்களோடு கூட நானும் ஆறுதல் அடையும்படிக்கும். நல்லா கவனித்து பாருங்க, இங்க வேதம் ஒரு காரியத்தை மிக திட்டமாய் சொல்லுகிறது. என்னவென்று சொன்னால், நீங்கள் ஸ்திரப்பட வேண்டும். எதுல ஸ்திரப்பட வேண்டும்? கர்த்தருக்குள் நிலைத்திருக்கும்படி ஸ்திரப்படணும். அதாவது சங்கீதக்காரன் தாவீது சொல்லுவார் சங்கீதத்துல, நானோ தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்பட்ட பச்சையான ஒளிவு மரத்தை போல் இருக்கிறேன். நல்லா கவனிங்க, ஒரு மரத்தை ஒரு இடத்துல நம்ம நட்டிட்டோம் அப்படின்னா, நாட்டப்பட்ட அந்த மரம் அதுக்கு பிறகு என்னைக்காவது அந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு மாறி போகுமா? போகாது. அந்த மரம் பட்டு போகிற வரைக்கும் நம்ம எந்த இடத்துல நாட்டி வைத்திருக்கிறோமோ அந்த இடத்துல தான் இருக்கும். அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற நீங்களும் நானும், நாம் என்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ, என்றைக்கு இந்த விசுவாச வாழ்க்கைக்குள் கடந்து வந்தோமோ, அதன் பிறகு அலசடிப்படுகிறவர்களா இல்லாமல் தேவனுக்குள் நாட்டப்பட்டவர்களா இருக்கணும். பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல கிறிஸ்தவர்களை குறித்து கவனித்து பார்க்கும் பொழுது உண்மையாக நான் வருத்தப்படுகிறேன். என்ன தெரியுமா? கடந்த நாட்கள்ல ஒரு சபைக்கு போயிருந்தேன். அந்த சபையில ரெண்டு நாள் கன்வென்ஷன் கூட்டம். அந்த கன்வென்ஷன் கூட்டத்துல நான் பிரசங்கித்து கொண்டு இருக்கும் பொழுது தற்செயலா சொன்னேன், இன்னைக்கு பாருங்க, நிறைய வே கிறிஸ்தவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு வேளாங்கண்ணிக்கு நடக்கிறாங்க, கிறிஸ்துவை பின்பற்றலை அப்படின்னு சொன்னேன். நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த சபையார் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சாங்க. ஏன் சிரிக்கிறீங்கன்னு. இல்லை, நாளைக்கு எங்கள் சபையிலிருந்தே நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அந்த கழுகுமலை பக்கத்தில் ஏதோ ஒரு விசேஷமான அந்தோனியார் கோயில் இருக்கான், அங்கே நாங்கள் குடும்பமாக போயிடுவோம் நாங்கள். அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கும் ஆர்சி கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் கிறிஸ்தவர்கள், அதுவும் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள் அல்லவா அப்படின்னு. அப்போ சொன்னாங்க, இது தலைமுறை தலைமுறையாக போயிட்டுருக்கோம் நாங்கள். நான் சொன்னேன், நல்லா கவனிங்கம்மா, நமக்கு இயேசு தான் ரட்சகர். மாதா இயேசு இந்த பூமியில பிறப்பதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பரிசுத்த தாய். அந்த தாயை நம்ம குறை சொல்லக்கூடாது, அந்த தாயை குற்றப்படுத்தக்கூடாது. அதே நேரத்துல அந்த பரிசுத்த தாய் வணங்கப்படத்தக்க தெய்வம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு அந்தோனியார் கோயிலுக்கு போகணும்னு யோசித்து பாருங்க. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு அநேக விசுவாசிகள் தேவனுக்குள் ஸ்திரப்படாமல் இருக்கிறாங்க.
சாத்தான்குளம் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு வீட்டுல ஜெபிக்க கூப்பிட்டாங்க. ஒரு சின்ன குழந்தை அடிக்கடி அழுதியா, ராத்திரி தூங்கவே மாட்டேங்கி. பாருங்க, அந்த வீட்டுல போய் அந்த குழந்தைக்காக ஜெபம் பண்ணிட்டு வரும்போது கையில ஒரு கருப்பு கயிறு கட்டி இருக்கிறத பார்த்தேன். அப்ப நான் கேட்டேன், இது என்ன கயிறுன்னே. அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்க அங்கே ப பக்கத்துல ஆத்தாங்கிற பள்ளிவாசல்ல ஒரு தர்கா இருக்கு, அங்கே போய் காத்து கருப்பு அண்டி இருக்குமோன்னு போய் கயிறு கட்டிட்டு வந்தோம் நாங்க. நான் சொன்னேன், ஏம்மா நீங்க கிறிஸ்தவர்கள்மா, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களை சுகமாக்குவார், நீங்க ஏன் அலசடிப்படுறீங்க அப்படின்னு. கவனித்து பாருங்க, இந்த காலத்துல கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற தேவ பிள்ளைகள் நமது ஆண்டவருடைய கரம் ரட்சிக்க வல்லமை இல்லாமையா இருக்குமா? யோசித்து பாருங்க. நமது ஆண்டவரையும் தேடுறாங்க, பயத்து நிமித்தம், தங்களுக்குள் விசுவாசம் இல்லாதது நிமித்தம், ஸ்திரம் இல்லாதது நிமித்தம். அங்க போனா விடுதலை கிடைக்குமா, இங்க போனா சுகம் கிடைக்குமா, அங்க போனா குணமாயிருமா? நான் இருக்கிற நாசரேத்து பட்டணத்துல நாசரேத்து சபையை சார்ந்த மக்கள் கூட ஒரு வேன் பிடிச்சி தூத்துக்குடி பக்கம் முள்ளக்காடுன்னு ஒரு ஊர் இருக்கான், அங்க ஒரு விக்கிரக கோயிலுக்கு போறாங்க. இப்ப கவனிச்சு பாருங்க, தேவ ஜனங்கள் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படாம அலசடிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. நான் என் நண்பன் ஒருவனை பார்த்து கேட்டேன், டேய் நீ கிறிஸ்தவன், நீ ஏன்டா இந்த முள்ளக்காட்டுக்கு போற அப்படிங்க. உனக்கு தெரியுமா, நாங்க போனதுனால தான் இன்னைக்கு உயிரோட இருக்கேங்கிறான். அவனை பார்த்து கேட்டேன், அப்ப கர்த்தர் உன்னை காப்பாற்ற மாட்டாரா, கர்த்தருடைய கரம் ஆ குறுகிட்டா அப்படின்னு. அதிகமா உன்கிட்ட பேச விரும்பல, விட்டுரு. உண்மையில சொல்றேன், வருத்தப்படுறேங்க ஐயா. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்க தெரியுமா? இன்றைய விசுவாசிகள் அப்படிதான் இருக்கான். கர்த்தர் வைத்திருக்கிற சபையில மெம்பரா இருந்துட்டு அவனுக்கு தேவைப்பட்ட எந்த கோயிலுக்கும் போயிட்டு வரான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை பரிதபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தெரியுமா? வேதம் சொல்லுகிறது கர்த்தர் மணவாளன், வேதம் சொல்லுகிறது சபை மணவாட்டி. இப்ப கவனிச்சு பாருங்க, ஒரு புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட மனைவி அந்த புருஷனுக்கு உண்மையா உத்தமமா இருக்கணும். அதைத்தான் அந்த புருஷன் எதிர்பார்ப்பான். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு அங்கங்க கொலை நடக்கு பாருங்க, எரிச்சல் வரும், கொலை பண்ணிடுவான். அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகள் தேவனிடத்துல உத்தமமா இல்லைன்னா ஒண்ணு அவர் உங்களை கைவிட்டுருவார், இல்லை உங்களை அழித்து விடுவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்பட வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்துல உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். விசுவாசத்திலும் கிறிஸ்துவுக்குள்ளும் ஸ்திரப்பட்டவர்களா இருங்க. ஒரு பாடல் உண்டு, எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே.
என் தேவன் நடுவரே. நல்லா கவனிங்க, நீங்க எந்த நிலையில இருந்தாலும் அவர் உங்களை கனப்படுத்துவார், சுகப்படுத்துவார், விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார், கைவிட மாட்டார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அலசடிப்படாம கர்த்தருக்குள் ஸ்திரப்பட்டு வாழ பழகுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். தேவனே, உமது பிள்ளைகள் அலசடிப்படுகிற வாழ்க்கை வாழாம உமக்குள் நிலைத்திருக்க நீர் கிருபை தாரும். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருக்கிற உமது பிள்ளைகளை கை தூக்கி எடுத்து உங்க அன்பை ஊற்றும்படி ஜெபிக்கிறேன். உமது இரக்கத்தை காண்பிக்கும்படி ஜெபிக்கிறேன். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.